எங்க அரசுக்கு இருக்கிற அக்கறை யாருக்கு இல்ல.
ரைட். நான் திரு பிரின்ஸ் அவர்கள்ட்ட இந்த விஷயத்தை கொண்டு போக விரும்புறேன். ஒரு பெரும் வருத்தத்தோட இதெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களோ அப்படின்னு தோணுது உங்களுடைய ரியாக்ஷனை பார்க்கும்போது.
இல்ல இல்ல ஒரு கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்டான திருமதி அஹ், செல்வி அசோகா அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் சைட்ல டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட் பேசும்போது நான் என்ன பண்ண முடியும்?
சொல்லுங்க, என்ன தவறு இருந்தாலும் சொல்லுங்க.
இல்ல, தவறே இல்ல. நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட், அதனால நீங்க என்ன சொல்றீங்கன்னா அஹ், இது வந்து எம்சிஐ வந்து யூனியன் லிஸ்ட்ல வருது அப்படின்றீங்க. அது எந்த சட்டத்துல பாத்தீங்க? எந்த தீர்ப்புல பாத்தீங்க?
அப்படின்னு சில சார். எஸ், யூனியன் லிஸ்ட்ல சார் number,
இல்ல, அது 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 எங்க இருக்கு, அது எந்த தீர்ப்புல எதுல இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
yes sir, union லிஸ்ட்ல number sixty four sixty five இதுல வந்து நம்ம பார்க்கும்போது சார் சில வந்து சென்ட்ரல் எஜுகேஷனல்
இல்ல, அது அப்படியே படிங்க. அதுல மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியான்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்களேன். நீங்க அதானே சொன்னீங்க.
இல்ல, அதுவும் அந்த அந்த விஷயத்துலதான் வரும்.
இல்ல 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 நீங்க சொன்ன Medical Council of India union லிஸ்ட்ல இருக்குன்றீங்களே, அது அப்படியே நீங்க தான் லேப்டாப் வச்சிருக்கீங்க, படிங்க.
எஸ் சார், ஒரு நிமிஷம். யூனியன் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சிக்ஸ்டி ஃபோர் வந்து institutions for scientific and technical education financed by the government of India wholly or in part and
Madras Medical College is not financed by the Government of India சொல்லுங்க.
and declared by parliament uh, by law to be institutions of national importance. அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்
அதுதான் எய்ம்ஸ் அண்ட் ஜிப்மர். அதுதான் எய்ம்ஸ் அண்ட் ஜிப்மர். நீங்க சொன்னது எதுவுமே வந்து மெ- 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 மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வராது.
அதான் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன சொல்லுது? Union agencies and institutions for professional vocational training அதெல்லாம் சொல்லுது.
அது ஐஐடி சொல்லுது, அதான் எய்ம்ஸ் சொல்லுது, அதான் ஜிப்மர் சொல்லுது.
சிக்ஸ்டி சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் என்ன சொல்லுது? Coordination and determination of standards in institutions for higher education and scientific and technical institutions.
Very good. Yes yes of course.
Standard determine பண்ணக்கூடிய விஷயம் தானே NEET.
அதுதான் P A K Sampath Kumar, P K Mishra judgment எடுத்து நீங்க படிக்கணும்.
ம் ம்
They have elaborately discussed. Two thousand செவன்ல ஆக்ட் அப்ளை பண்ணும்போது நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றீங்க? Coordination in standard determination of எப்போ நான் வந்து தந்தி டிவி குள்ள ரிப்போர்ட்டரா மாறணும்.
and determination of standard ம் for higher education.
நான் கேட்கிறேன், தந்தி டிவி ரிப்போர்ட்டரா நான் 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 என்ன தந்தி டிவி ரிப்போர்ட்டர்னு சொல்லணும். எப்ப சொல்ல முடியும்?
ம் வந்துட்டு வேலைக்கு எடுத்தா சொல்ல முடியும்.
எப்ப சொல்ல முடியும்? தந்தி டிவி எனக்கு ஒரு ஐடி கார்டு கொடுக்கணும்ல, என்ன வேலைக்கு எடுக்கணும்ல, அப்புறம் தானே என் ஸ்டாண்டர்ட் என்ன தந்தி டிவி சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
நான் இன்னும் தந்தி டிவிக்குள்ள வரவே இல்லை, நான் தந்தி டிவி ஆயிருவேனா?
ம் ஆக மாட்டீங்க.
ஒரு கல்லூரிக்குள்ள நுழைந்த பிறகு சிக்ஸ் சிக்ஸ் யூனியன் லிஸ்ட் எப்போ, டிட்டர்மினேஷன் ஆஃப் ஸ்டாண்டர்ட் எப்போ, நான் வந்து எம்பிபிஎஸ் சேர்ந்த பிறகு, சரியா?
ம் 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 ம்
எம்பிபிஎஸ் சேருவதற்கான குவாலிபிகேஷன் டூ தௌசண்ட் செவன்ல ஆபீஸ் மெமரண்டம் ஆஃப் எம்எச்ஆர்டி, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், அதே போல ஹெல்த் மினிஸ்ட்ரி ரெண்டு நோ அப்ஜெக்ஷன் கொடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? They are not lowering the standard அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
அதே P A K Sampathkumar P K Mishra ஜட்ஜ்மெண்ட்ல this act does not lower the standard, எந்த தரத்தையும் இவர்கள் குறைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, இன்னைக்கு தேதி வரைக்கும் நடைமுறைக்கு இருக்கு.
ம்
அதுல U G course, M B B S, B D S, B E, இதெல்லாம் U G U G under graduate course.
ம் ம்
இதுக்கு என்ன குவாலிபிகேஷன் கொடுத்திருக்காங்க தெரியுங்களா? இது வரைக்கும் அந்த ஆக்ட் அமெண்ட் ஆகல.
ம்
Ten plus two பிளஸ் டூ இருந்தா that is the qualification. நீங்க மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியால நீங்க டென் டி ல ஒரு செக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
அந்த செக்ஷனுக்கு ஹானரபிள் நட்டா அவர்கள் ஒரு பில்லு பிரசன்ட் பண்றார் பார்லிமெண்ட்ல.
ம்
அந்த பில்லு கூட உங்ககிட்ட இருக்கும், அதே லேப்டாப்ல எடுத்து பாருங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவர் பிரசன்ட் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, பித் அண்ட் சப்ஸ்டன்ஸ் கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. என்னன்னா அதான் அப்ஜெக்டிவ் அண்ட் ரீசன்ஸ், எதனால் ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கிறோம்ட்டு.
ம் ம்
NEET கம்பல்சரி செக்ஷன் டி சொல்லும் பொழுது அதுக்கு அடுத்த பேராகிராஃப்ல for two thousand sixteen seventeen alone, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு பதினேழுக்கு மட்டும் விருப்பப்படாத மாநிலங்களுக்கு விலக்கு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸாம்ஷன். ம்
அந்த விலக்கு ஏன் கொடுக்கறாங்கன்றத ஒரு நான்கு பக்கத்துக்கு அப்ஜெக்டிவ்ஸ் அண்ட் ரீசன்ஸ் சொல்லி பார்லிமெண்ட்ல பிளேஸ் பண்ணிருக்காங்க.
ம் ம்
அதுல மூன்று காரணங்கள் சொல்றாங்க. அந்த மூன்று காரணத்தில் ஒரு காரணம் என்னன்னா, the syllabi for the state board examination is different from A I P M T, which is the basis for NEET phase two.
ம் ம் ம்
அதாவது நீட்டுக்குண்டான பாடத்திட்டமும் மாநில பாடத்திட்டமும் வெவ்வேறானது, அதற்காக நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு எதை காரணமாக காட்டினீர்களோ அந்த காரணம் என்ன மாறலையே.
ம் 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 அதை மாற்றாதது மாநில அரசு வந்துருக்கிறது.
அப்ப அதற்கு அது அது அதுதான் நானும் சொல்ல வர்றேன்.
ம்
மாநில அரசு மாற்ற வேண்டும் என்று நீங்க நீங்க ஏதாவது நிர்பந்தம் இந்த ஒரு வருஷத்துல கொடுத்திருக்கீங்களா?
ம்
அப்படி ஏதாவது எம்எச்ஆர்டில இருந்து லெட்டர் வந்திருக்கா? எம்சிஏல இருந்து லெட்டர் வந்திருக்கா?
ம் அந்த சட்டத்திலேயே அதுதானே சார் இருக்கு.
அப்படி ஏதாவது காட்டி இருக்க முடியுமா?
அதை மாத்துறதுக்கு ஒரு வருஷம் விலக்குன்னா அது understood தானே, ஒரு வருஷம்.
அதாவது மேடம், அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அது அண்டர்ஸ்டுட் தாங்க.
ம்
இன்னைக்கு சிலபஸ் என்ன? இன்னைக்கு சிலபஸ் என்ன? இன்னைக்கு சிலபஸ் வெவ்வேறு ஆயிருச்சா? மாத்தல.
ம் ம் ஆமா.
மாத்தாதது யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட். அதனால மாணவர்களை பழி வாங்கலாமா?
ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட் தப்பு பண்ணிச்சு, அதனால அந்த மாணவர்களை பழி வாங்கலன்னு சொல்லாமா? நீங்க சொல்லி இருக்கிறதுல நீங்க ஒரு காரணம் சொல்லி இருக்கிறீங்க, அதே காரணம் இன்னி வரைக்கும் தொடருது.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, ஆர்டினன்ஸ் கொண்டு வர்றாங்க முதல்ல. எதுக்கு? இந்த நீட்டை கொண்டு வர்றதுக்கு, அதோட சேர்த்து இந்த ஒரு வருஷம் எக்ஸம்ஷன் கொடுக்கறதுக்கு.
நீட்டுக்கு.
ஆர்டினன்ஸ் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எங்களுக்கு நீட்டிலிருந்து விலக்கு கொடுங்கன்னு கடிதம் எழுதுறாங்க. ஆர்டினன்ஸ் வந்த உடனேயே அவங்க வந்து பிரதமருக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுறாங்க. அந்த நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுறதுல நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு விலக்கு கொடுத்திருக்கிறீங்க, நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், ஆனால் தமிழ்நாட்டிற்கு நிரந்தரமான விலக்கு வேண்டும் என்று உடனடியாக கேட்கிறார்கள். நீங்கள் சட்ட மசோதா வைக்கும் பொழுது எங்களுக்கு நிரந்தரமா கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூலை மாசத்துல நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, இன்டர்ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் நடக்குது. அதுல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் முதலமைச்சருடைய உரையை வாசிக்கிறாங்க. அதுல அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் நீட்டிலிருந்து நிரந்தரமான விலக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய மூன்று கடிதத்துல எந்த கடிதத்திலும் ஓராண்டுக்கு விலக்கு கொடு என்று எந்த கடிதத்திலும் கேட்கல. ரெண்டாவது, NEET என்பது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது.
ம்
NEET என்பது ஒரு தகுதி தேர்வு, எலிஜிபிலிட்டி. அப்படின்னா பிளஸ் டூ நீங்க எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்றீங்க. ஸ்டேட் சிலபஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணா அது வந்து சப்ஸ்டாண்டர்ட் சொல்ல வர்றீங்க. மாநில அரசுக்கு சிலபஸ் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எலிஜிபிலிட்டி நீங்க தான் தீர்மானிப்பீங்கன்னு எதுக்கு சொல்றீங்க?
இல்லங்க, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு சொல்றாங்க.
ஏன் மாநில அரசுக்கு தீர்மானிக்க முடியாது?
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு மாநில அரசு எப்படி தீர்மானிக்க முடியும்? மத்திய அரசு தானே தீர்மானிக்கணும்.
ஒட்டுமொத்த இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பிப்டி. இப்ப நீங்க திரும்ப திரும்ப அவரை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, மே மாசம் ஏழு என்ன, மே மாசம் ஏழு என்ன எழுதி இருக்காங்களா? அவங்க எழுதுறவங்கள நல்லா படிச்சு எழுத சொல்லுங்க. எழுதுறவங்க யாரு? மே மாசம் ஏழாம் தேதி எழுத போறது யாரு?
ம்
ஆயிரத்தி நானூறு ரூபாய் பணம் கட்ட வாய்ப்பு இருந்தவங்க.
ம்
மே மாசம் ஏழாம் தேதி யாரு? எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வாய்ப்பு இருக்கிறவங்க. எஸ்சி எஸ்டி டிஏபி இருந்தா அவர்களுக்கு பணம் இருக்கு, கட்டிட்டாங்க. திருச்சூர்ல போய் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி படிச்சிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல படிச்சிட்டு இருக்காங்க, சென்னையில படிச்சிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கில் பணம் கட்டி கோச்சிங் கிளாஸ் படித்தால் மட்டும்தான் ஐஐடிக்கு போக முடியும். அது இன்னைக்கு இந்து பேப்பர்ல ரெண்டு செய்தி போட்டிருக்காங்க. உதய்பூர்ல இருந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அதுல அந்த கோச்சிங் சென்டரோட பேரை போட்டிருக்காங்க. பேரை போட்டு இந்த ஸ்கூலோட பையன் போட்டிருக்காங்க.
சரி, அதெல்லாம் நடக்குதுன்றதான் நம்மளும் சொல்றோம்.
அதுதான் நானும் என்ன சொல்றேன், NEET என்ன செய்யுதுன்னா, NEET என்பது பள்ளி கல்வித்துறையை அழித்து விட்டு கிளாஸ் ரூம் டீச்சிங்க கோச்சிங் ரூம் டீச்சிங்க மாத்துது.
என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆஹ் இல்ல அங்கதான் கேள்வி எங்க வருதுன்னா, ஏற்கிறேன் இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்குன்றதா நீங்க சொல்றீங்க.
நீ இன்னைக்கு நிலைமை இல்ல, ஐம்பது ஆண்டு கால ஐஐடி நிலைமை அதுதான், ஐம்பது ஆண்டு கால எய்ம்ஸ் நிலைமை அதுதான், ஐம்பது ஆண்டு கால ஜிப்பர் நிலைமை அதுதான்.
நான் என்ன கேக்குறேன்னா, அதுதான் அத இல்லங்க, நான் அதுதான் திரு நாராயணன் அவர்கிட்ட முதல்ல கேட்டோம் நம்ம, அதுக்கான விலக்கு
நீங்க நாராயணன் அவர்களை கேட்டீங்க, செல்வராஜ் கிட்ட கேட்டீங்களா, பிரின்ஸ் கிட்ட கேட்டீங்களா, பிரச்சனை இல்லைங்க.
இல்லங்க.
NEET என்பது national eligibility cum entrance test.
புரிஞ்சுக்கிட்டேன் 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 நம்ம அதான் இல்ல ஓகே பேசுவோம்.
எலிஜிபிலிட்டினா என்ன? தகுதின்னு அர்த்தம். எது தகுதி? அப்ப பிளஸ் டூ தகுதி இல்லையா?
அதான் அதான் நம்ம பேசுவோம். நான் நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு வந்து NEET தேர்வுக்கு விலக்கு அளிக்கணும், அதற்கான அனைத்து விஷயங்களும் மத்திய அரசாங்கம் செய்யணும்ன்றதையும் நீங்க சொல்றீங்க. நம்ம அதை அவங்க ஏன் அளிக்கலங்கிறத நம்ம கேட்போம்.
அவங்க ஏன் அழிக்கலன்றது பிரச்சனை இல்லைங்க.
அத அதான் இப்ப என்னோட
அவங்க அழிக்கிறது அழிக்காதது அவர் நட்டா கிடையாது. அவர் சொல்றதுக்கு இங்க சிக்கல் என்னன்றதை பத்தி பேசாம நீங்க ஏங்க அழிக்கலன்னா அழிக்க முடியாதுன்னு அவர் சொல்லுவார்.
நான் அதுதான் அதுதான் நானும் கேக்குறேன். அப்போ இன்னைக்கு மே ஏழு நம்ம NEET எழுத போறோம்.
இன்னைக்கு என்ன சிக்கல்? NEET மே சொல்ல விடுங்க, மே ஏழு என்னன்னு சொல்ல விடுங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றீங்க இல்லையா?
மே ஏழு என்ன? மே ஏழு பிப்டீன் பர்சன்ட் ஆல் இந்தியா கோட்டாக்கு போறவன். மே ஏழு யாரு? பிரைவேட் காலேஜ்ல மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு போறவன்.
ஓகே, அதுதான் எஸ் மறுக்கல இல்ல, அத நம்ம இல்லங்க.
அது மட்டும் இல்லாம தென் மே ஏழு எதுக்கு கன்ஃபியூஸ் பண்றீங்க? மே ஏழுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
சரிங்க சரிங்க, நான் மே ஏழு பத்தி பேசலங்க.
நாங்க யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்?
மே ஏழுக்கு அப்ளை பண்ணாதவங்களை பத்தியே நான் பேசுறேன்.
ஆ
நான் என்ன கேக்குறேன்,
மே ஏழுக்கு அப்ளை பண்றதுக்கு பணம் இல்லாத தகுதி படைத்த மாணவனை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நான் நான் அதான் நான் என்ன கேக்குறேன், இன்னைக்கு அரசு பள்ளியில இருக்கு, இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, நம்ம நம்ம பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களால இந்த தேர்வை எதிர்கொள்ளவே முடியல.
எதிர்கொள்ள முடியலன்னு சொல்லலீங்க, ஈக்விட்டபிள் அக்சஸ் இல்லைன்னு சொல்ல வரேங்க.
லட்சக்கணக்கில் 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 அது மானிட்டரி,
ஈக்விட்டபிள் அக்சஸ் என்பது வேற, சிலபஸ் என்பது வேற. நீங்க வெறும் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் பேசிட்டு இருக்கீங்க.
அதுதான் நான்
எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நவோதயா வித்யாலயக்கு பயன் செலவு பண்றீங்க.
ஏங்க நம்ம நம்மளுடைய மாணவர்களை நம்ம அப்படியே தான் வச்சிருக்க போறோம்னு தான் நான் கேக்குறேன்.
அப்படித்தான் அப்படித்தான் மத்திய அரசு இத்தனை ஆண்டு காலமா வச்சுட்டு இருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றீங்க.
அந்த அந்த நவோதயா பள்ளிகளே நம்ம அனுமதிக்கலையே உள்ள தமிழ்நாட்டுல இல்லையே.
எதுக்கு? நவோதயா வித்யாலயம் கேந்திர. ஆமா, அனுமதிக்க முடியாது. எப்படி நாற்பது பேருக்கு பல கோடி பல கோடி ரூபாய் செலவு பண்ணுவீங்க? நாற்பதாயிரம் பள்ளிகள் இருக்கும் போது நாற்பது பேருக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணுவேன்றீங்க.
ஏங்க ஒரு தமிழ்நாட்டுல
பரவலாக செலவு பண்ணுன்னு சொல்றோம். பரவலாக எழுபது ஆண்டு ஆனதுக்கு அப்புறம் மாடல் ஸ்கூலா? எழுபது ஆண்டுக்கு பிறகு மாடல் ஸ்கூலா?
இல்லங்க இல்லங்க
கல்வியை பரவலாக்குவதற்கு எல்லோருக்கும் சமச்சீரா செலவு பண்ணுவீங்களா? நாற்பது பேருக்கு மட்டும் செலவு பண்ணுவீங்களா?
இல்லங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் மற்ற கல்லூரிகளுக்கும் ஒரு வித்தியாசம் இயல்பா இருக்கு.
இருக்க இருக்கக்கூடாது.
அரசு பள்ளியிலே இருக்க கூடாதுன்றது இருக்க கூடாதுங்கிறது நம்ம ஐடியலான சுச்சுவேஷன்.
முதலாண்டு இருந்திருக்கலாம்.
நான் கேக்குறது நான் அத அதான் அதை நோக்கிதான் அதை நோக்கிதான் நம்ம எல்லாரும் போகணும்.
ஐடியலான சுச்சுவேஷன்ல எழுபது ஆண்டு காலமா உங்களுடைய எக்கனாமிக் கெப்பாசிட்டி வளரவே இல்லையா?
நான் மறுக்கல.
அதை நோக்கி போகல.
நான் பிராக்டிக்கலா கரெக்ட் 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 நான் மறுக்கவே இல்லை.
அதை நோக்கி போகாதனாலதான் வடிகட்ட முறைக்கு வந்திருக்கீங்க.
நான் என்ன இன்னைக்கு பிராக்டிக்கலா என்ன கேக்குறேன், நம்முடைய மாணவர்களை நம்ம எப்படி தயார்படுத்த போறோம்னு நான் கேக்குறேன்.
அதான் தயார்படுத்த போறோம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர தயார்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு எங்க இருக்கு?
ம்
Article forty one of the constitution என்ன சொல்லுது?
ம்
Economic capacity of state increase ஆச்சுன்னா ஸ்டேட் தான் கல்வியை கொடுக்குதுன்னு சொல்லுது.
ம் ம்
தமிழ்நாட்டில் என்ன செஞ்சிருக்கோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மதுரையில மெடிக்கல் காலேஜ் திறந்திருக்கோம். இல்ல நாற்பத்தி இருபத்தி நாலு காலேஜ் திறந்திருக்கோம் த- தமிழ்நாட்டுல.
ஆமா, highest medical highest medical college நம்ம தான்.
வேற எங்க திறந்திருக்காங்களா? Super super speciality courses மட்டும் நூத்தி முப்பது வச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த நூத்தி முப்பதுல தமிழ்நாட்டுக்கு எந்த ரிசர்வேஷன் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டுல எப்படி நீங்க எஜுகேஷன் இம்ப்ரூவ் ஆகலன்னு சொல்றீங்க? எப்படி ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆகலன்னு சொல்றீங்க? இங்க என்ன நடக்குதுன்னா பிற மாநிலத்தில் சீட்டே இல்லாததுனால.
இல்ல இல்ல தொடர்ந்து நம்முடைய மாணவர்கள் இந்த மாதிரி பொது அகில இந்திய நுழைவுத் தேர்வுகள் வரும்போது சிக்கல் ஏற்படுறது நம்ம பாக்குறோம் இல்லையா?
இது நுழைவுத் தேர்வே கிடையாதுங்க.
ஐஐடில
NEET என்பது மாநில அரசாங்கத்தின் உரிமையை பறிக்கக்கூடியது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
திருநாராயண்
NEET என்பதை வெறும் வந்து அட்மிஷனுக்கான விஷயமாக நீங்க பார்க்க முடியாது.
திருநாராயண்.